ஆமா, ஆண்டவர் இதுதான் கேட்கிறார். அவர் தாவீது நாமத்துல வந்து சொல்லும் போது அவன் சிம்பிளா சொல்றான், யாரு தாவீது, யாரு ஈசாயின் குமாரன் யாரு அப்படின்னு கேட்கிறான். இந்த மேட்டர் வந்து தாவீதுட்ட வந்து சொல்லும் போது தாவீதுக்கு அவ்வளோ பெயின். அந்த பெயின்ல தாவீது ஒரு வார்த்தையை சொல்லுவார் பாருங்க. 21, 1 சாமுவேல் 25:21. தாவீது தன் ஜனங்களை நோக்கி, அவனுக்கு வனாந்திரத்தில் இருக்கிறதை எல்லாம் வீணாகவே காப்பாற்றினேன். நல்ல கவனமா கேளுங்க. நம்ம இதுவரை காத்து வந்த கர்த்தர் இப்படி ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடவே கூடாது, சொல்லிடவே கூடாது. இவனை நான் எதுக்கு காப்பாத்தினேனே தெரியல. இதுதான் பெயின். அவனை நான் தானே காப்பாத்தினேன், அவனுக்கு உண்டானதிலெல்லாம் ஒன்றும் காணாமல் போனதில்லை, என்றாலும் நன்மைக்கு பதிலாக அவன் எனக்கு தீமை செய்தான். இந்த வார்த்தையை எழுதும் போது ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு ஜெபம் என் உள்ளம் பண்ண ஆரம்பிச்சுட்டு, ஆண்டவரே இப்படி மட்டும் நீங்க சொல்ற மாதிரி நான் இருந்துடவே கூடாதுப்பா. இவனையா காப்பாத்தினேன், இவனையா. ஆமே, நம்ம பாடணும், என்னையா தேடி நீர் பாடும்போது அவர் உன்னையா தேடினேன். இப்படி மட்டும் அது எவ்வளவு பெயின்ஃபுல், அது வேதனை. இதுதான் தாவீதின் வேதனை. எதுக்கு நான் காப்பாத்தினேன், எதுக்கு காப்பாத்தினேன்? ஒரு தோட்டத்திலே, திராட்சை தோட்டத்திலே ஒருவன் அத்தி மரத்தை நட்டிருக்கிறான். ஓனர் வந்து பார்க்கும்போது 3 வருஷம் ஆச்சு கனி இல்ல, எதுக்கு எதுக்கு சும்மா வச்சுட்டு வெட்டி போடுவோம் அப்படி சொல்லும் போது அதை பராமரிக்கிற வந்து சொல்றாரு, இருக்கட்டுமே, இந்த ஒரு வருஷம் இருக்கட்டுமே இருக்கட்டுமே அப்படி சொல்லும் போது, சரி இந்த ஒரு வருஷம் பார்ப்போம், கனி கொடுத்தா சரி, கனி கொடுக்கலன்னா வெட்டி போடலாம் அப்படி சொல்லி அந்த ஒரு வருஷம் கூட அந்த மரத்துக்கு ஒரு ஆயுள் நீட்டி கொடுக்கப்பட்டிருப்பதை லூக்கா 13 சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போலதானங்க பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து நமக்காக ஒருவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்க அவர் திரும்பி தாவீதை போல, ச்சே, வீணாக காப்பாற்றினேன். ஆமென். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய வாழ்க்கை ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது ஆண்டவர் வந்து வீணா காப்பாற்றினேன். இது அவருடைய பெயின். இந்த பெயினை தான் ஏசாயா 49 ஏசாயாவை கொண்டு கர்த்தர் எழுதி வைத்திருப்பதை பார்க்க முடியும். அதனுடைய 3வது வசனத்தை வாசியுங்கள்.
49:3.
அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன்
இயேசுவை குறித்த தீர்க்க தரிசன வார்த்தை, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார்.
இஸ்ரவேலே என்று.
அடுத்த வார்த்தை, அதற்கு நான் விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்தமுமாய் என் பலனை.
அதற்கு நான் விருதாவாய் செலவழிக்கிறேன்.
ஏன்னா இஸ்ரவேல் சேராதே போகிறது. அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி
என் தாய், நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார்.
இஸ்ரவேலோ சேராதே போகிறது.
இஸ்ரவேலோ, இது அவருடைய பெயின், இது அவருடைய வலி. ஆமென். நான் விருதாவா உழைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கிருபையினால காக்கப்படுற தேவ பிள்ளையே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒருத்தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம சப்போர்ட் பண்றோம்னு வைங்களேன், ஹெல்ப் பண்றோம்னு வைங்களேன், நமக்கு மட்டும் இப்படி ஒரு எண்ணம் வந்துட்டு வைங்களேன், நம்ம ஏன் பண்ணணும்? இப்படி ஒரு எண்ணம் வந்துட்டுனாலே நம்ம கை நீளாது. நான் பிராக்டிக்கலா சொல்றேன். நம்ம எதுக்கு இவங்களுக்கு செய்யணும்? நம்ம ஏன் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்? இப்படி ஒரு எண்ணம் வந்துட்டுனாலே இப்படி நீட்டப்பட்ட கரத்தை மெதுவா எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆமென். இங்க தாவீதுனுடைய வேதனை என்னன்னா, நான் வேஸ்டா இவனை காப்பாத்தினேனே, இன்னைக்கு இவன் இவ்வளவு செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இவனுக்கு நஷ்டம் வராம நான் பாதுகாத்தேனே, என் நாட்கள் இவனுக்கு மதிலா இருந்தார்களே, இவனுக்கு ஒரு சேதம் அணுகாமல் ஒரு பொல்லாப்பு நேரிடாமல் இவனை நான் பாதுகாத்ததுனால அல்லவா இவன் இன்னைக்கு இப்படி வாழ்ந்திருக்கிறான். இப்படி வாழ்ந்திருக்கிறவன் இப்பொழுது என்ன யாருன்றே தெரியாது என்கிறானே. இந்த வேதனை என்ன ஆகிறது அப்படின்னா கோபமாகிறது. அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் 1 சாமுவேல் 25:15 ஆமென். 25வது அதிகாரத்தின் 15வது வசனத்தை பாருங்கள். சாரி, 22வது வசனம்.
அந்த மனுஷன் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும்
அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் ஒரு நாயை முதலாய் பொழுது விடியும் மட்டும் நான் உயிரோடே வைத்தால்.
சுவரில் நீர் விடும் ஒரு நாயை முதலாய் பொழுது விடியும் மட்டும் நான் உயிரோட வைத்தால் தேவன் தாவீதின் சத்துருக்களுக்கு
இதுதான் அந்த கோபம், ராஜாவின் கோபம். ஒருவன் ராஜாவின் கோபத்துக்கு உள்ளாயிட்டானா அவன் மட்டுமல்ல, அவனை சார்ந்த அந்த வேர்டை கவனிச்சுங்களா, அந்த வீட்டுல ஒரு நாயை கூட நான் உயிரோட வைக்க மாட்டேன். அதுவும் ஒரு நைட்டு தான் டைம், பொழுது விடிறதுக்குள்ள ஒருத்த உயிரோடு இருந்தா கூட தேவன் அதற்கு சரியாகவும் ஆமென் அதற்கு அதிகமாக செய்ய கடவர்.
அதிகமாக.
என்ன கோபம் இது! அவ்வளவு எதிர். நாபால் நல்லா இருக்கிறான், அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். நல்ல கவனிங்க, இந்த நாபாலை குறித்த ராஜாவின் பார்வை சந்தோஷம் வேதனையானது, வேதனை கோபமானது. நம்மை தேவன் விரும்பிதான் தெரிந்தெடுத்தார். நாம நினைச்சாலே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம்.
ஆனா அப்படி நம்ம நினைக்கும் போதே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனால் இந்த சந்தோஷத்தை வேதனையாக்குகிறோமா? இந்த வேதனையை கோபமாக்குகிறோமா? நாபாலா இறந்து ராஜாவின் கோபத்துக்கு உள்ளாகாதே. இந்த நாபால் நம்மில் அழிக்கப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இப்படி இருக்கும் போதுதான் எந்த கேரக்டர் வெளியே வராங்க அப்படின்னா இந்த அபிகாயில் வெளியே வராங்க. இந்த அபிகாயில் செயலை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லி ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஒன்று நீங்க கவனிச்சீங்கன்னா, இந்த அபிகாயில் எச்சரிப்பை எளிதாக எடுக்கவில்லை. 1 சாமுவேல் 25:17 வசனத்தை வாசிக்கலாம்.
இப்போதும் நீ செய்ய வேண்டியது கவன்.
அதாவது இந்த மேட்டர்லாம் நடந்து இப்படி நாபால் செய்த மேட்டரை கூட இருந்த வேலைக்காரர்கள் ஒருத்தங்க பார்த்து யார்கிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா அபிகாயில்ட்ட சொல்றாங்க, இப்படி இப்படி வந்துச்சு, அந்த தாவீதின் ஆட்கள்ல இவர் இப்படி ட்ரீட் பண்ணி அனுப்பிட்டாரு, அவங்க எல்லாம் எவ்வளவு பாதுகாப்பா இருந்தாங்க தெரியுமா, இன்னைக்கு நாம நல்லா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான், ஆனா இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு செய்தியை அபிகாயிலுக்கு கொடுக்கறாங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் இப்படிப்பட்ட செய்திகளை நம்முடைய ஆத்துமாவுக்கு தருகிறார். இதுதான் எச்சரிப்பு. இங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆமே, நம்முடைய எஜமான் மேலும் அவருடைய வீட்டார் யாவர் மேலும் நிச்சயமாக ஒரு பொல்லாப்பு வருகிறதாய் இருக்கிறது. இது ஒரு வார்னிங், எச்சரிப்பு. இந்த அபிகாயில் யார் அப்படின்னா எச்சரிப்பை கவனிக்கிறவள். எச்சரிப்பை கவனிக்கிறவள். இந்த உள்ளான மனுஷன் புதிதாக்கப்பட்டிருக்கிறான் என்பதின் அடையாளமே என்ன தெரியுமா? எச்சரிப்பு, வார்னிங்குக்கு செவி கொடுப்பான். எச்சரிப்பை எளிதா எடுக்கவில்லை. அப்படியே சொல்லிட்டு போனாங்க, சரி அடுத்த வாட்டி வரும்போது பார்க்கலாம். இந்த நாபாலோ அவன் குடித்து வெறித்திருக்கிறான். நீங்க அடுத்த கீழே படிச்சீங்கன்னா தெரியும், அவன் இவ்வளவு சம்பவம் நடந்து ச்சே நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படிங்கிற கொஞ்சம் கூட உணர்வு இல்லாமல், ஆமேன், அபிகாயில் போய் ராஜாவை சந்தித்துட்டு வரும்போது வீட்டுல என்ன நடக்குது? ஆமேன், அதனுடைய 36வது வசனத்தை பாருங்கள்.
அபிகாயில் நாபாலிடத்தில் வந்தபோது, இதோ ராஜ விருந்துக்கு ஒப்பான விருந்து அவன் வீட்டிலே நடந்தது. அவன் இருதயம் களித்திருந்தது.
உணர்விலே இல்லாதவன். இப்படி நான் தாவீதுக்கு சொல்லிட்டேனே, இப்படி என்னுடைய புத்தியினத்தினால சொல்லிட்டேனே என்கிற எந்த உணர்வுமே இல்லாம அவன் ஜாலியா தான் இருக்கிறான். அவன் ஜாலியா தான். எத்தனை எச்சரிப்பின் சத்தம் வந்த பிறகும், எத்தனை உணர்த்தும் வார்த்தைகள் வந்த பிறகும், எந்த உணர்வும் இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கிறவர்களிடத்தில் என்ன மட்டும்தான் வெளிப்படுகிறது என்றால் இந்த நாபால் மட்டும்தான் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அபிகாயில் அப்படி அல்ல. ஐயோ, இப்படி ஒரு புத்தீனத்தினால இப்படி ஒரு பொல்லாப்பு வருகிறதா? அவள் எச்சரிப்பை கவனிக்கிறாள், எச்சரிப்பை எளிதாய் எடுக்கவில்லை.
சிப்போராளை பாருங்கள். கர்த்தர் வழியிலே மோசே என்ன செய்ய பார்த்தாரா? கொல்ல பார்த்தார், கொல்ல பார்த்தார் இருக்கு. அவ எச்சரிப்பை கவனிக்கிறாள். உடனே உடனே பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணுகிறாள். இரத்த சம்பந்தமான புருஷன் என்று அந்த உடன்படிக்கைக்கு அவள் ஒப்பு கொடுக்கிறாள். அதனால என்னாச்சு தெரியுமா? அந்த சாவு அந்த கூடாரத்தை விட்டு விலகுகிறது. எச்சரிப்பை கவனிக்கிறாள். நோவா தேவ எச்சரிப்பை பெற்று தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக அவன் யாரா மாறினான் தெரியுமா? தேவ பக்தி உள்ளவனாய் மாறினான். எபிரேயர் 11:7 இருக்கு அந்த வசனம். அது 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 ரொம்ப சிந்திக்க வைத்த வார்த்தை. ஏற்கனவே நோவா பக்தி உள்ளவன் தான், ஏற்கனவே நோவா நீதிமான் தான், தேவனோடு சஞ்சரிக்கிறவன் தான். ஆனா ஒரு வார்னிங் வந்ததுக்கு அப்புறம் அவன் இன்னும் யாராதான் மாறுறான் தெரியுமா? பயபக்தி உள்ளவனாய். ஏற்கனவே இருந்ததை விட இன்னும், ஏன்னா வார்னிங் வந்துட்டு பயபக்தி உள்ளவனாகி, அப்படித்தானே இருக்கு பைபிள்ல, வாசிங்க. நோவா தற்காலத்திலே தேவ எச்சரிப்பை பெற்று அந்த வேட கவனிச்சீங்களா?
காணாதவைகளை குறித்து பயபக்தி உள்ளவனாகி.
வார்னிங் வந்தது. அதாவது நான் தேவனோட சஞ்சரிக்கிறவன் தானே, நான் நீதிமான் தானே, அப்ப வார்னிங் வருது, யாருக்கோ வருது இல்ல. இன்னைக்கு அநேகருடைய மனநலம் என்ன தெரியுமா? புருஷன் வந்திருக்க மாட்டாங்க, மனைவி வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட செய்தி வரும்போது, பாஸ்டர் இன்னைக்கு நாபால் வரல பாஸ்டர். ஆமென். சிலர் எழுதி வச்சிருக்காங்க, இது என் புருஷனுக்கு, நாபால் வரல பாஸ்டர், அபிகாயில் தான் வரல. ஆமென். அவங்கள நாபால் ஆக்குனது யாரு? இன்னைக்கு நாபால் வரல பாஸ்டர், இன்னைக்கு உள்ள செய்தி அவங்களுக்கு இல்ல. நோவாவை பாருங்க, அவன் நீதிமான், அவன் தேவனோடு சஞ்சரிக்கிறவன். ஆண்டவர் ஒரு வார்னிங் கொடுக்கிறார், தேசத்தை அழிக்க போறேன். உடனே அவன் யாரா இன்னும் மாறுறான் தெரியுமா? பயபக்தி உள்ளவனாகி. நம்ம இந்த இடத்துல நம்ம நிறைய கோட்டை விடுறோம். அதனால அந்த ஆரம்பத்துல கொண்டிருந்த, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறைவு உண்டு. ஆண்டவரே, இந்த வார்னிங், அவன் தேவ பக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக பேழை உண்டு பண்ணான். இதுவரை பூமியில மழை பார்க்கவே இல்லை, மழைனா என்னன்னே தெரியாது. ஆனா வார்னிங்க அவன் கவனிக்கிறான். அவர் சொல்லிட்டு இருப்பாருப்பா இப்படி, அடுத்த வாரம் பாரு வேற செய்தியா இருக்கும். இது இந்த வாரம் இன்னைக்கு இப்படி செய்தி, அடுத்த இன்னைக்கு செய்தி, இன்னைக்கு பிரசங்கம் சூப்பர். இல்ல இல்ல இல்ல, கவனிக்கணும். லோத்தை பாருங்க, இந்த பட்டணத்தை அழிக்க போறேன்னு சொன்னதும் லோத்து என்ன பண்ணான் தெரியுமா? தன் பிள்ளைகளுக்கு அதாவது விவாகம் பேசி வைக்கிறான். மருமகன்கள்ட்ட போய், அதாவது விவாகம் பண்ண போற அந்த புருஷர்கள்ட்ட போய் சொல்றான், நீங்க வந்துருங்க எங்க கூட, வந்துருங்க எங்க கூட, அவர் இதை அழிக்க போறார், அழிக்க போறார். அவங்க கேட்கல. ஆனா இவன் போய் இந்த காரியத்தை அவசரப்படுத்துகிறதை பார்க்க முடியும். எச்சரிப்பை பெற்று.